வணக்கம் அன்பர்களே, ரூபகம் தமிழ் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பக்தரின் அனுபவம். அவரது வயது சுமார் முப்பதற்குள் இருக்கும். திருமணமாகி இரண்டு குழந்தைகள், வயது முதிர்ந்த பெற்றோர்கள். அவருக்கு உயர்கல்வியோ உருப்படியான சொத்து சுகங்களோ இல்லை. நிரந்தர வேலை என்று ஏதும் இல்லை. போதிய வருமானம் இல்லை. குடும்பம் சற்று கஷ்ட ஜீவனத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர் செகண்ட் ஹேண்ட் ஓமினி கார் ஒன்றை கடன் வாங்கி அதை வைத்துக்கொண்டு சொந்தமாக டிராவல் சர்வீஸ் நடத்தி கொண்டிருந்தார். வாரம் இரண்டு இரண்டு அல்லது மூன்று சர்வீஸ் தான் கிடைக்கும். இதில் பெட்ரோல் சார்ஜ், மெயின்டெனன்ஸ் என்று பாதி போய்விடும். இதைவிட ஆட்டோ ஒன்று வாங்கினால் சற்றே வருமானம் அதிகமாக இருக்கலாமே என்று எண்ணினார். ஆனால் ஆட்டோவின் விலை, குறைந்தபட்ச விலை இரண்டே முக்கால் லட்சம் ரூபாயில் இருந்து ஆரம்பிக்கிறது. அவரது காரை விற்றால் ஒரு லட்சத்திற்கு மேல் கிடைப்பதே கஷ்டம். பேங்கில் இரண்டு லட்சம் வரை கடன் கிடைக்கலாம். இப்படியாக மனக்கணக்கு போட்டுக்கொண்டே இருந்தார். டிரைவிங் தெரியும் என்பதால் எங்காவது டிரைவர் வேலைக்கு சேரலாம். ஆனால் நம் தேசத்தில் அதற்கும் பத்து பன்னிரண்டு என்று அதற்கு மேல் கிடைக்காது. இப்படியாக என்ன செய்வது? வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டுமென்றால் அதுவும் மிகவும் சிறு சிரமமான காரியம். இப்படி செய்வதறியாது திணறிக் கொண்டிருந்தார். முருகன் கோவில் ராஜகோபுரத்தின் உட்பகுதியில் அமர்ந்தபடி லேசான கண்மூடல்.
இப்படி இருக்கையில் சட்டென்று யாரோ ஒருவர் பின்புறமாக அவர் தோள்பட்டையை தட்டினார். ஒருவேளை உட்புறமாக படுத்து தூங்கிக் கொண்டிருந்தாரோ இருந்தாரோ என்னமோ தெரியவில்லை. தம்பி, ரெண்டு ரூபாய் இருந்தால் கொடு, வெற்றிலை சீவல் வாங்கிக் கொள்கிறேன் என்று கேட்டபோது பாக்கெட்டை தடவினேன். அதில் வெறும் இருபது ரூபாய் நோட்டுகள் இரண்டு மட்டுமே இருந்தது.
செலுத்தி அன்னதானத்துக்குரிய அந்த ரசீதை வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
கடையில் சில சாமானங்கள் வேறு வாங்கி செல்ல வேண்டும்.
இப்போ வந்து சுவாமிகளோட ஜீவ சமாதி இருக்கக்கூடிய பகுதியை வந்து நம்ம நெருங்கிட்டோம். இங்கே வந்து நம்ம பிரார்த்தனை செய்கிறப்ப நம்மளோட வினை பயன்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும்.
ஒன்பது மணி ஆகிவிட்டது. சில்லறை இல்லை சாமி என்று சொன்னேன்.
பொதுவாக வந்து இந்த மாதிரி சித்தர்களோட ஜீவ சமாதிக்கு நம்ம வரணும் அப்படின்னா நமக்கு வந்து கர்ம வினை வந்து இருந்து, அதாவது வந்து அந்த கர்ம வினை வந்து நீங்கணும், நமக்கு வந்து ஒரு நல்வழி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி சுவாமிகளோட ஜீவசமாதியை வந்து தரிசனம் பண்ண முடியும்.
சரி, அப்படியானால் நான் வேறு யாராவது கேட்கிறேன் என்று அவர் நகர்ந்து விட்டார். நானும் உடனே எழுந்தேன்.
அல்லது வந்து சுவாமிகளோட ஜீவசமாதியை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியும்.
சாமி, சற்று இருங்கள், கடையில் சாமானம் வாங்க வேண்டும்.
இந்த மாதிரி காணொலிகளை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். வெளியூரில் இருக்கக்கூடிய பக்தர்கள் நம்ம வந்து இன்றைக்கி வர முடியலையே அப்படின்னு சொல்லி வருந்த வேணாம்.
அப்படியே உங்களுக்கு இரண்டு ரூபாய்க்கு வெற்றிலை சீவல் வாங்கி தருகிறேன் என்றார்.
நீங்களே வந்து இன்றைக்கி வந்து இந்த சுவாமிகளை வந்து இங்கே ஜீவசமாதியில் வந்து தரிசனம் பண்ணீங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் வந்து இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு.
சரி,
இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்படியே நாங்கள் கடைக்கு வந்து சேர்ந்தோம்.
இப்போ வந்து ஜீவசமாதி இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம்.
அங்கு
இடதுபுறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து சுவாமிகளுக்கு வந்து பத்தி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா அதை வந்து தூபம் காட்டக்கூடிய பகுதியாக வந்து இது வந்து காணப்படுது.
அவர் வெற்றிலை சீவலை வாங்கி கொண்டு, ரொம்ப நல்லது தம்பி, நான் கணக்கம்பட்டிக்கு நடந்து தான் போகணும், பஸ் சார்ஜ் எல்லாம் என்னிடம் இல்லை.
நம்ம வாங்கிட்டு வந்த இந்த பத்தியெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து வைத்துட்டு சுவாமிகளுக்கு வந்து இந்த இடத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு அதன் பிறகு வந்து நம்ம ஜீவசமாதிக்கு சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பழனி kanakkanpatti அழுக்குமுட்டை சித்தரை வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம்.
இன்னைக்கு அங்கே குரு பூஜை நடக்குது, மதியம் நல்ல சாப்பாடு போடுவாங்க என்று நடை கட்டினார்.
இந்த வழியாக வந்து இடதுபுறம் செல்லக்கூடிய வழியாக வந்து சுவாமிகளை தரிசனம் பண்ணக்கூடிய அந்த வரிசையானது செல்லுது. அதற்கு முன்னாடி வந்து நம்ம சுவாமிகள் இருக்கக்கூடிய அந்த ஜீவசமாதி பகுதியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டு அதன் பிறகு வந்து வரிசையில் நின்று உள்ளார போய் நம்ம சுவாமிகளை தரிசனம் பண்ணலாம்.
நானும் ஒரு கணம் யோசித்தேன். சரி என்று வீட்டிற்கு சென்று வந்தேன்.
பாருங்கள், ஒன்பதாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு சுவாமிகளுக்கு வந்து வெகு சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் வந்து நடைபெறுது.
மனைவி குழந்தைகளை கூட்டிக் கொண்டு பஸ் ஸ்டாண்டை நோக்கி விரைந்தேன்.
அதை எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க.
அங்கு டவுன் பஸ் கணக்கன்பட்டியை நோக்கி நிறைய நின்று கொண்டிருந்தது.
இப்போ வந்து நம்ம வந்து வரிசையில் நின்று உள்ளார சென்று இன்னும் வந்து தத்ரூபமான முறையில் சுவாமிகளுக்கு நடைபெறக்கூடிய பூஜைகளும் சுவாமிகளோட ஜீவசமாதியை வந்து நம்ம வந்து அருகிலிருந்து நம்ம தரிசனம் பண்ணலாம்.
அதில் ஏறி கணக்கன்பட்டியை வந்து சேர்ந்தோம்.
ஆலயத்துக்கு வந்திருக்க பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயத்தோட நிர்வாகம் சார்பாக அன்னதானமானது வந்து வழங்கப்படுது.
அங்கோ கூட்டமோ கூட்டம். வெளியில் நின்றபடியே ஒரு கும்பிடு போட்டுவிட்டு உணவு சாலைக்குள் நுழைந்தோம்.
இப்போ வந்து நம்ம வந்து சுவாமிகளை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து வரிசையில் வந்து நின்றுட்டுருக்கோம். ஒன்பதாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு சுவாமிகளை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக பக்தர்களோட கூட்டம் வந்து நிரம்பி காணப்படுது.
அங்கும் கூட்டம் அலை மோதியது.
இப்போ வந்து நம்ம இந்த வரிசையில் சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பழனி அழுக்குமுட்டை சித்தரோட ஜீவசமாதியை வந்து தரிசனம் பண்ணிடலாம்.
கியூவில் சுமார் சுமார் அரை மணி முக்கால் மணி நேரம் காத்திருக்க வேண்டும்.
பொதுவாக இந்த மாதிரி சித்தர்களோட ஜீவசமாதியில் வந்து நம்ம எவ்வளோ நேரம் இருக்கிறோமோ அவ்வளோ வந்து நமக்கு வந்து நல்லது.
சரி என்று
அதாவது வந்து நம்மளோட கர்ம வினைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும்.
அடுத்த பந்திக்கு அமர்ந்தோம்.
இவ்வளோ கூட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்றைக்குமே வருந்திடக்கூடாது.
திருப்தியான மதிய உணவு கிடைத்தது.
சுவாமிகளோட சன்னதியில் வந்து சிறப்பு தரிசனம்லாம் எதுவுமே கிடையாது, பொது தரிசனம் மட்டும்தான்.
அப்பாடா, ரொம்ப நாளுக்கு பின் எப்படிப்பட்ட சாப்பாடு என்று மனதிற்குள் சந்தோஷம் மனைவிக்கும் தான்.
இங்கே வந்து எவர் ஒருவர் வந்து எவ்வளோ நேரம் வந்து இருந்து இங்கே இருக்கக்கூடிய சுவாமிகளை வழிபாடு செய்துட்டு போகிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையை வந்து மேன்மை பெறும். அது வந்து இங்கே வந்திருந்த பக்தர்களுக்கு தான் வந்து தெரியும்.
அத்துடன் வெளியில் வரும்போது ஒரு புகைப்படத்தையும் ஒரு பூவையும் பிரசாதமாக கொடுத்தார்கள்.
சுவாமிகளோட ஜீவ சமாதியில் நாம் வந்து இவ்வளோ
டொனேஷன் பக்கத்தில் வசூலாகி கொண்டிருந்தது. ஆனால் என்னுள் ஒரு ஆதங்கம். என்னிடம் இருப்பது வெறும் இருபது ரூபாய் நோட்டு. எப்படி என்னால் டொனேஷன் கொடுக்க முடியும்? ஆனால் ஐந்தாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் என்று வரிசையாக நின்று பணக்கட்டுகளை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதை அப்படியே பார்த்து கொண்டு நேராக வீடு திரும்பினேன். வீட்டு வாசலில் நெருங்கிய போது என் நண்பன் கந்தசாமி நின்று கொண்டிருந்தான். டேய் குப்பண்ணா, எங்கடா போயிட்ட? காலையிலிருந்தே உன்னை தேடிக்கொண்டிருக்கிறேன். சரி போகட்டும், ஒரு முக்கியமான விஷயம். அதாவது நம் முதலாளி, எனது முதலாளி உறவினரின் மகன் சவுதி அரேபியா செல்ல இருக்கிறான். குவைத்தில் இருக்கும் அவன் அண்ணனுக்கு உடனடியாக ஒரு நல்ல நம்பிக்கையான கார் டிரைவர் தேவைப்படுகிறதாம். அது நம் இந்தியாவில்தான் கிடைக்கும். ஆகவே இந்தியாவில் யாரேனும் வர விரும்பினால் உன்னுடன் அழைத்து வா, அர்ஜென்ட் என்று சொல்லியிருக்கிறானாம். பாஸ்போர்ட், விசா எல்லாம் பத்து பதினைந்து நாட்களுக்குள் கிடைத்துவிடும். நீ மறக்க மாட்டாய் என்று உன் நிலைமையை தெரிந்து கொண்டு இருந்து இருந்த நான் எல்லா விவரங்களையும் சொல்லிவிட்டேன். நீ வருவாய் என்றும் சொல்லிவிட்டேன். என்ன, உனக்கு ஏதாவது மறுப்பு இருக்கிறதா என்று கேட்டபோது பதில் ஏதும் சொல்ல நான் எழவில்லை. என்னையும் அறியாமல் நண்பன் கந்தசாமியை இறுக கட்டி அணைத்து கொண்டேன். குவைத்தில் நல்ல ஊதியம் கிடைக்கும், அதுவும் தெரிந்தவரிடமேயே வேலை. ஆரம்பத்தில் நூறு அல்லது நூற்றி பத்து டினார் மட்டுமே கிடைக்கும். பின்னால் அதை சற்று கூட்டி போவார்கள். ஆனால் அது இந்திய மதிப்பில் ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரத்தை தாண்டும்.
என்று சொன்னபோது எனக்கு மகிழ்ச்சி பொங்கியது. வாழ்க்கையில் வறண்டு கிடந்த எனக்கு இப்படி ஒரு திடீர் பசுமையான திருப்பம் எப்படி ஏற்பட்டது, யாரால் ஏற்பட்டது என்று தெரிய முடியவில்லை. ஆனால் பாக்கெட்டில் இருந்த படத்தை எடுத்து பார்த்தபோது அது kanakkanpatti மூட்டை சாமியாரின் ஜீவசமாதியின் படம். ஆஹா, அந்த சாதுவிற்கு இரண்டு ரூபாய் கொடுக்க மறுத்தோம். பிறகு ஏதோ ஒரு மனம் உந்தியது. அதனால் அவருக்கு இரண்டு ரூபாய்க்கு வெற்றிலை சீவல் வாங்கி கொடுத்தேன். யார் அவர் என்று என்னால் ஒரு கணம் சிந்திக்க முடியவில்லை. ஆனால் கண்ணை மூடியபோது மூட்டை சாமியாரின் உருவமே என் மனக்கண் முன்னால் காட்சி அளித்தது. அன்பர்களே, இது வாழ்மையில் ஏழ்மையில் வாடிக்கொண்டிருப்பவருக்கு இப்படி ஒரு திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தியது நிச்சயம் சித்தர் சுவாமிகள் kanakkanpatti என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு உண்மையான பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பன். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.